ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து உங்ககிட்ட நான் ஒன்று முக்கியமான ஒன்று சொல்ல போகிறேன். என்னன்னா, வீட்லேயே தயிர் எப்படி போடுறதுன்னு சொல்லி தான். இங்கே பார்த்துக்கோங்க. ஒரு ஐயோ என்ன பால் தெரியல, இருங்க ஒரு நிமிஷம். இங்கே பார்த்துக்கோங்க. சரணா, இது ஒரு லிட்டர் பாலா இல்லை அரை லிட்டர் பாலா?
ஒரு லிட்டர்.
ஒரு லிட்டர் பாலா?
சி சி அரை லிட்டர்.
அரை லிட்டர் பால். இங்கே பார்த்துக்கோங்க, கப் இந்த கப்பு ஃபுல்லுமே இருக்குது. இதை நல்லா தண்ணி கலக்காமல் நல்லா காய வச்சுக்கணும். காய வச்ச வாட்டி இந்த குண்டாவில் தான் நான் காய வச்சேன். ஐயோயோ சிந்துது, சாரி சிந்துது. என்ன பார்க்குறப்படி இதில் தான் நான் காய வச்சேன். இப்போ வந்து சூடாக இருக்குது. இதை நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த கப்பு. இதை வந்து நல்லா நம்ம இப்படி ஆற வைக்கலாம். கீழே வார சிந்துது. நல்லா ஆற வைக்கணும். அப்போ தான் தயிர் நல்லா வரும், நல்லா கட்டியாக. நல்லாவே பால் ஆறிடுச்சு. இந்த கப்பில் நம்மளுக்கு எவ்வளோ தயிர் வேணுமோ அந்த தேவையான அளவு நம்ம ஊற்றிக்கலாம். பார்த்துக்கோங்க, நாங்கள் நான் ஒரு அரை கப்பு அரை கப்பு போதுமா? உனக்கும் நாளைக்கு வேணுமா தயிர்?
ம்.
உனக்கும் ஆ
ஆ ஆ ஆ வேணும், வலிய ஊற்று.
எங்கள் பூனைக்கு கொஞ்சமாக பால் எடுத்து வச்சிட்டேன். இதில் முக்கால் கப்பு நான் ஊற்றிட்டேன், எங்களுக்கு போதும்னு சொல்லி. அடுத்தது வந்து ஐயோ அம்மா என்ன லைட்டு திடீர்னு பேயா.
ம். அதே என்ன பண்ணுறேன்னா, நான் ஹோம் தேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. நிஜமாலுமே.
நான் பாட்டு கேட்கணும்னு சொல்லி வீட்லேயே ஹோம் தேட்டர் ரெடி பண்ணியிருக்குது. அது உங்களுக்கு நான் காலையில் காட்டுறேன்.
காலையில் ஒரு வீடியோ போட்டுருங்க.
காலையில் அந்த ஹோம் தேட்டர் காட்டுறேன். அது வந்து அந்த ரூமில் தான் இருக்குது. அது வந்து இருட்டாக இருக்குதுன்னு சொல்லி உங்ககிட்ட காட்ட முடியாது. எனக்காகவே நைட்டும் பகலுமா உழைச்சி கஷ்டப்பட்டு அதை ரெடி பண்ணியிருக்காங்க. காலையில் காட்டுறேன் நான் அந்த அந்த ஹோம் தேட்டர் ரேடியோ எப்படின்னு. நீங்களே அசந்து போயிடுவீங்க. சரி, இப்போ தயிர் நம்ம எப்படி போடுறதுன்னு சொல்லி பா சொல்கிறவங்க கிட்ட. பால் பார்த்துக்கோங்க, நல்லா கப்பில் ஆற வச்சிட்டேன்னா இந்த மாதிரி ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கோங்க.
சரிங்களா? ஐயோ அம்மா, சரி இதுக்குள்ளேயே கூட போட்டுருங்க. தயிர் கப்பு தயிர் நான் வாங்கிட்டு வரல, பாக்கெட் தயிர் வாங்கிட்டு வந்து வந்துருச்சு, வந்துட்டாங்க. இதை கட் பண்ணணும் கத்திரிக்கோளுங்க.
ஆ அங்கே பாரு, ட்ரிம் இருக்குது.
இதை நல்லா இப்படி தொடச்சிக்கணும், இல்லைன்னா இந்த சைடு கொஞ்சம் தள்ளி வந்து உட்காந்துக்கோ. இதை வந்து இப்படி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டேன்னா இந்த தயிர் வந்து ஆற வச்சிருந்த இந்த பாலில் மிக்ஸ் பண்ணிக்கணும். பார்த்துக்கோங்க, இது ஃபுல்லுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக கொஞ்சமாக. நான் ஒரு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிட்டேன், மீதி தயிர் இருக்குது. இப்போ இந்த மிக்ஸ் பண்ண தயிரும் பாலையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், அந்த தயிருடைய கட்டியெல்லாம் கரையிற வரைக்கும். ஸ்பூனில் இன்னும் பாருங்க, இந்த கட்டி கட்டியாக இருக்குது, இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இன்னும் அந்த கட்டி இருக்குது. இந்த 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 மூடி டிஃபன் பாக்ஸ் மூடி மா இந்தா உன் கால் கிட்ட அந்த மூடி இருக்கு, அப்படியே எடுத்து கொடு, எடுத்து போடு. தாங்க, ஆ அப்படியே தள்ளி விடு. தான் இதோடைய மூடி. இன்னும் கட்டி கரையில இன்னும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. யார் யாருக்கு தயிர் போ தயிர் ரொம்ப பிடிக்குமோ அவங்க வீட்லேயே செஞ்சு நல்லா சாப்பிடுங்க.
நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு பக்கம் இங்கே வச்சுட்டு இந்த மூடியை எடுத்துட்டு நல்லா காற்று உள்ளே போகாத அளவுக்கு கப்புன்னு மூடி ஒரு இடத்துல பத்திரமா வச்சுக்கணும். வச்சுட்டு காலையில் வரைக்கும் இப்படியே இருக்கு இருக்கணும். காலையில் எந்திரிச்சதும் நானே உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். என்ன புறக்கன்னு சவுண்டு வந்துச்சு?
தெரியலையா?
எனக்கு வேறு வேலையே இல்லை, என்ன பார்த்தாலும் பொறக்க பொறக்குன்னு ஏதோ சவுண்டு வந்துட்டே இருக்கு. பா பாருங்க, இப்படி நான் இப்படி தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி கலக்கி நல்லா மூடி போட்டு நல்லா மூடி வச்சிட்டேன், காற்று போகாத அளவுக்கு. இதை வந்து ஒரு இடத்துல எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு நான் காலையில் இவங்க எனக்கு சாங் கேட்குறதுக்கு அந்த என்ன பேர், ஹோம் தேட்ரு ஹோம் தேட்ரு அந்த ஆம்பு ரேடியோ செட்டும் ரேடியோ செட்டு ரேடியோ செட்டு இந்த தயிர் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கல, இதையும் உங்களுக்கு நாளைக்கு காலையில் நான் வீடியோவாக போடுறேன்.
ஆ ஆ
மறக்காமல் வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Okay bye. Okay bye bye சொல்லி.
வேலை நிறைய இருக்குங்க.